MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
அண்ணன் saattai duraimurugan அவர்கள் கள்ளக்குறிச்சியினுடைய சம்பவத்திலிருந்தே வந்து திமுகவினுடைய அரசை விமர்சிச்சு தொடர்ச்சியாக கருத்துக்கள் பதிவு செஞ்சுட்டு வந்திருந்தாரு.
கள்ள சாராய வியாபாரினோ சாராய வியாபாரினோ ஒரு முதலமைச்சர் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து குறிப்பிடுவது சரியா?
இவர்களை இந்த அளவுக்கு உச்சத்துல போய் விமர்சிச்சாதாவது அவங்களுக்கு உரைக்கும் அப்படிங்கிறது பேர்ல தான் வந்து நம்ம வந்து விமர்சிக்கிறது. இடிப்பாரே இல்ல ஏமாறாமனன் கெடுப்பார் இல்லானும் கெடும் அப்படின்னு தான் ஐயன் வள்ளுவன் நம்மளுக்கு போதிக்கிறார்.
இந்த கைதுக்கு காரணமான அந்த பாடல், அந்த பாடலில் இருக்கக்கூடிய வரிகள் ரொம்ப சிக்கலான ரொம்ப சென்சிட்டிவான வரிகள். அதில் ஒரு முக்கியமான வார்த்தை சண்டாளன் கருணாநிதி.
அண்ணா நாமம் வாழ்கன்னு சொல்லிட்டு பட்டை நாமம் போட்டு சண்டாளத்தனத்தை வந்து ஒருபோதும் தமிழ்நாடு அரசு வந்து பொறுத்து கொள்ளாது அப்படின்னு சொல்லி தான் அந்த கட்டுரையே ஆரம்பிக்கிறார். பல இடங்கள்ல சண்டாளன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியவரே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற மூன்றாம் தர பேச்சாளர் என்னென்ன நாராசமான பேச்சுகள் இன்னைக்கு வரைக்கும் வந்து அவர் பேசிட்டு இருக்காரு. அவரை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவீங்க, திருப்பி அவர் அதே கட்சிக்குள்ள இணைச்சு வச்சிருக்கீங்களே. முதன்மை அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஐயா RS Bharathi அண்மையில என்ன பேசினாரு?
நேற்று வந்து இந்த பாடலை வந்து சமூக வலைத்தளத்துல ரொம்ப தீவிரமாக வந்து உங்க கட்சியினர் பரப்புறாங்க. இது வந்து சரியா?
இன்னைக்கு அதை பாப்புலர் ஆக்கியிருக்க காரணமே வந்து திமுக அப்படின்றத நம்ம இதுல இருந்து பார்க்கணும். நான் ஒண்ணு கேட்கிறேன், சமூக ஊடகத்துல யாராவது ஒருத்தவங்க ஒரு போஸ்ட்டை போட்டோம் அப்படின்னா, குறிப்பா தமிழ் தேசிய தளத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணும் யாரோ ஒருத்தவங்க ஒரு போஸ்ட்டை போட்டா அதுக்கு பின்னூட்டத்துல வந்து எவ்வளவு பேர் திமுகவை சார்ந்தவர்கள் வாந்தி எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லா நம்மளுக்கு தெரியும். அவங்களுடைய வன்மத்தை எல்லாம் டிஸ்போஸ் பண்றதுக்கான ஒரு குப்பை தொட்டி மாதிரி ஒரு சமூக ஊடகத்தை பயன்படுத்தக்கூடிய ஒருத்தவங்க தான் வந்து இப்ப திமுகவினரா இருக்காங்க. முதல்ல உங்க முதுகுல இருக்கக்கூடிய அழுக்குகளை பாருங்க. நீங்க தான் இந்த ஆபாசத்துக்கும் கொச்சையான பேச்சுகளுக்கும் முன்னோடிகள் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள்.
saattai வலைவலிஞர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமிகு ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள். வணக்கம். நேற்று வந்து saattai duraimurugan அவர்களுடைய கைது, இரவுல விடுதலை, இதற்கு நடுவுல ஒரு பெரிய அரசியல் யுத்தத்தை நடத்தி முடிச்சிருக்கீங்க. முதல்ல இது ஒரு தேவைதானா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான் இது தொடங்குது.
எங்களுக்கு தேவையா தேவையில்லையாங்கிறத விட இது திமுகவுக்கு தேவைப்பட்டிருக்கு போல இருக்கு. அதனால அவங்க இதை செஞ்சிருக்கிறாங்க. பாவம் அவங்களுக்கே அது வந்து பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிதர்சனமா இருக்கு. எதனால இது வந்து கிளியர் கட்டா சொல்லணும் அப்படின்னா, அவங்களுக்கு பழிவாங்கல் அப்படிங்கிற இந்த எண்ணத்தை தவிர்த்து வேற எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அண்ணன் saattai duraimurugan அவர்கள் கள்ளக்குறிச்சியினுடைய சம்பவத்திலிருந்தே வந்து திமுகவினுடைய அரசை விமர்சிச்சு தொடர்ச்சியாக கருத்துக்கள் பதிவு செஞ்சுட்டு வந்திருந்தாரு. அவருடைய ஊடகத்திலையும் வந்து காணொலி எல்லாம் பதிவு செஞ்சுட்டு
இப்போ கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களை விமர்சிச்சதுக்காகன்னு சொல்றீங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களை வந்து இதற்கு முன்பு ஜூனியர் விகடன் விமர்சிச்சது, எல்லா பத்திரிகையும் கடுமையாக விமர்சிச்சாங்க. எவிடன்ஸ் கதிர் கடுமையாக விமர்சிச்சிருக்காரு, ஆதாரங்களை அடுக்கினார். யாருமே டார்கெட் செய்யப்படல. சாட்டை துரைமுருகன் மட்டும் தான் டார்கெட் செய்யப்படுறாரு.
நாம் தமிழர் கட்சி தான் மிகப்பெரிய உறுத்தலாக இன்னைக்கு தேதியில திமுகவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசிய ஊடகம் வளருது. இவர் வந்து அதுல தொடர்ச்சியாக தமிழ் தேசிய தளத்துல யாரெல்லாம் இயங்குறாங்களோ, யாரெல்லாம் திராவிடத்தையும் குறிப்பா திமுகவையும் விமர்சிக்கிறாங்களோ தொடர்ச்சியாக அதை வந்து ஒளிபரப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஊடகமாக இருக்கு. அப்ப அவரை டார்கெட் செஞ்சா ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் டார்கெட் செஞ்சிடலாங்கிற மனநிலையோ என்னமோ தெரியல. இப்படியான ஒரு மனப்போக்கோட திமுக செயல்படுறது வந்து ரொம்ப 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 கேவலமா இருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப கீழ்த்தரமான அணுகுமுறைன்னு தான் சொல்லணும். சாராய வியாபாரி என்கின்ற ஹேஷ்டேகை அன்னைக்கு வந்து ஒரு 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 அதை ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஏற்கனவே ஐயா விசிகாவின் தலைவர் ஐயா திருமாவளவன் அவர்கள் கூட விமர்சிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி சாராயம் மூலமாக வரக்கூடிய பொருளாதாரத்தை வச்சு ஒரு அரசு இயங்கணுமா அப்படின்னு கேட்டு விமர்சிச்சு பேசியிருக்காங்க.
இல்லை, ஆனால் கள்ளச்சாராய வியாபாரினோ சாராய வியாபாரினோ ஒரு முதலமைச்சர் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து குறிப்பிடுவது சரியா?
அப்ப அதை நான் சொன்னேன், ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு ஒட்டுமொத்த நாட்டின் மக்களை வந்து ஒரு விஷயத்துக்கு அடிமைப்படுத்தி, குறிப்பாக இந்த போதை பழக்கத்துக்கு அடிமைப்படுத்தி அவர்களுடைய அறிவை மூளையை மழுங்கடிச்சு யாரையுமே செயல்பட விடாம அடுத்த வேலையை யோசிக்க விடாம அந்த திறனை வந்து குறைக்கிறதுக்கான வேலையை அரசே எடுத்து நடத்துறது வந்து அவமானகரமானது அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக முன்வைத்துட்டு வருது. இவர்களை இந்த அளவுக்கு உச்சத்துல போய் விமர்சிச்சாதாவது அவங்களுக்கு ஏதாவது வந்து உரைக்கும் அப்படிங்கிறது பேர்ல தான் வந்து நம்ம வந்து விமர்சிக்கிறது. இடிப்பாரே இல்லா ஏமாறாமனன் கெடுப்பார் இல்லானும் கெடும் அப்படின்னு தான் ஐயன் வள்ளுவன் நம்மளுக்கு போதிக்கிறார். அப்போ இந்த நாட்டுல நடக்கிற, குறிப்பா இந்த அரசு அதிகாரத்துல இருக்கவர்களுடைய குறையை உணர்த்துவதற்கு ஒரு எதிர்த்தரப்பு இருந்தே ஆகணும். அதுதான் ஒரு நல்ல சமூகம் அமைவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்படி அதெல்லாம் நாங்க எதுவுமே கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத முன்னாடி ஒன்றிய அரசு வந்து நாம் தமிழர் கட்சி மீது NIA போன்ற சட்டங்களை பார்த்து செடிஷன் கேஸை போட்டு நம்மளை வந்து தாக்க முயன்றது. அப்போ வந்து நம்ம எல்லாருமே பாசிசம், இவர்களுடைய எதேச்சதியான போக்கு, ஒன்றிய அரசினுடைய ஜனநாயக நெருப்பு அப்படியெல்லாம் நம்ம பேசணும். அதே இன்னைக்கு மாநில அரசும் கையாளுது அப்படிங்கிறதுல என்ன வேறுபாடு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டியதா இருக்கு. பஞ்சு மிட்டாய் விற்கிறவனா நீங்க பிடிப்பீங்க, நீங்க கிளி ஜோசியம் பண்றவங்கள பிடிப்பீங்க. ஆனா இன்னைக்கு நாட்டுல சட்டம் ஒழுங்கு எந்த இடத்துல இருக்கு, எவ்வளவு மோசமா இருக்கு, அவர்களை பின்தொடர்ந்து அதுக்கான ஒரு தீர்வை காணுவோம், அதற்கான தீர்வை எட்டுவோம் அப்படிங்கிறதுக்கான முனைப்போ ஒரு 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 ஃபோர்த்தாட்டோ எது ஒன்றுமே இல்லாம வந்து ஆட்சியாளர்கள் வந்து வேலை பண்றது வந்து ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. இன்னும் இந்த மாதிரி செயல்பாடுகள் அவர்களுடைய கோழைத்தனத்தின் வெளிப்பாடாகத்தான் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
முதல்ல இந்த கைதுக்கு காரணமான அந்த பாடல், அந்த பாடலில் இருக்கக்கூடிய வரிகள் ரொம்ப சிக்கலான, ரொம்ப சென்சிட்டிவான வரிகள். அதை பயன்படுத்தணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த கைதின் போது வந்து உருவாகினது இயல்பான ஒரு கேள்வி தான். ஆனால் உங்கள் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ன பேசுறாரு அப்படின்னா, என்ன கைது பண்ணுங்க நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. அதில் ஒரு முக்கியமான வார்த்தை சண்டாளம் கருணாநிதி.
இல்ல, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே என்ற பாடலை தான் வந்து ஏற்கனவே யாரோ வந்து அதை வந்து ஃபுல்லா ஐயா நாகூர் ஹனீஃபா அவர்கள் பாடியது.
நாகூர் கனிபா அவர்கள் பாடியிருந்தாரு.
அதற்கப்புறம் இவங்க வந்து லிரிக்ஸ் எல்லாத்தையும் மாத்தி அவங்க வேற யாரோ ஒருத்தவங்க எழுதி அதிமுகவுடைய மேடைகள்ல, இன்னும் அதிமுக தேமுதிகவுடைய மேடைகள் எல்லாம் ஒளிபரப்பப்பட்ட பாடல் தான்.
எஸ்.
அப்போதெல்லாம் இந்த வழக்கு யார் மீதும் பாயல. ஒண்ணு. இன்னைக்கு நம்மளுடைய ஃபெலிக்ஸ் அவர்களுடைய வழக்கே நம்ம எடுத்துக்கலாம். சவுக்கு சங்கர் பேசினாரு, அவரை ஆமோதித்தார் என்ற காரணத்துக்காகவே வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களை வந்து கைது செஞ்சிருக்கக்கூடிய இந்த அரசு. அதே மாதிரி இதுல யாரு ஆக்கம், ஆரிஜின் என்ன அப்படிங்கிறதுல இவர்கள் வந்து கவனத்தை செலுத்தல. யாரோ பாடினாங்கிறத மேல்கோளிட்டு, அதாவது ஒருத்தவங்க வந்து மேல்கோடிட்டு கோட் பண்ணி பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சட்டம் பாய்ச்சப்படாது. அதுதானே இங்க இருக்கக்கூடிய வழக்கம். ஆனாலும் நீங்க வந்து மேல எடுத்து பாடிட்டீங்க அப்படிங்கிறதுக்காகவே நாங்க வந்து உங்க மேல வழக்கு போடுவோம். குறிப்பாக வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த சண்டாளங்கிற வார்த்தை வேணா தவறாக இருக்கலாம், குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை வந்து அதை வந்து கொச்சையாக பேசப்படுது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இதற்கு முன்னாடி திமுகவே அதுக்கு பல உதாரணங்களை வந்து முன்வைத்திருக்கு இந்த சமூகத்துல. ஐயா கருணாநிதி அவர்களே ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு, சண்டாளத்தனத்தை தடத்தோட வந்து அம்மையார் ஜெயலலிதா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சேது சமுத்திர திட்டத்தை எதிர்த்து அவர்கள் பேசிய போது அவர் குறிப்பிடுகிறார். அவர் அந்த அறிக்கையில தொடக்கத்திலேயே அதான் செய்யறாரு, அண்ணா நாமம் வாழ்கன்னு சொல்லிட்டு பட்டை நாமம் போட்டு சண்டாளத்தனத்தை வந்து ஒருபோதும் தமிழ்நாடு அரசு வந்து பொறுத்து கொள்ளாது அப்படின்னு சொல்லி தான் அந்த கட்டுரையே ஆரம்பிக்கிறார். அந்த மாதிரி பல இடங்கள்ல சண்டாளன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியவரே ஐயா கருணாநிதி அவர்கள் தான்.
அவர் வந்து 2013ல பயன்படுத்துறாரு. நீங்க 2024ல பயன்படுத்தி நியாயப்படுத்துறீங்க.
சரி, அண்மையான ஒரு உதாரணத்தை எடுத்துக்கிடுவோமே. இலங்கையில செஞ்சோலையில இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்துல இருந்த குழந்தைகள் மீது குண்டு வெடிக்கப்படுது, குண்டு போட்டு கொல்லப்படுறாங்க. அப்ப வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் இலங்கை அரசை விமர்சிச்சு இந்த சண்டாளத்தனம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி தான் அவங்களை விமர்சிக்கிறாரு. அப்ப அது அண்மை கால உதாரணம் தானே. இதெல்லாம் இவர்கள் செய்யறாங்க, நாங்களும் அதை செய்யணுமாங்கிறதெல்லாம் இல்லை. ஏற்கனவே யாரோ எழுதின பாடல், யாரோ பாடிய பாடல், பல மேடைகள்ல ஒழிச்ச பாடல், இது அன்னைக்கு பாடினாருங்கிற உவமையை எடுத்து மேடையில பேசினதுக்காக நீங்க கேஸ் போடுறீங்க அப்படின்னா இதற்கு காரணம் வந்து உங்களுடைய அவங்க பாடிட்டாங்களே அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வளருது தொடர்ச்சியாக. இன்னைக்கு மக்கள் கண்ணுல வந்து திமுக ஆட்சியை வந்து அம்பலப்படுத்துவது நாம் தமிழர் கட்சி ஒரு பிரதான கட்சியாக செயல்படுது அப்படிங்கிறது உங்க கண்ணுக்கு உறுத்துது. எப்படியாவது அடுக்கி ஒடுக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, எதுக்கும் அஞ்ச மாட்டோம் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல விருப்பப்பட்டிருக்கேன்.
இல்ல, இப்ப அந்த வார்த்தையை பயன்படுத்துவது தவறு அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி உணரலையா?
இல்லை, எங்களுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தணுங்கிற எந்த நோக்கமும் இல்லை. ஏற்கனவே எழுதினவங்க, ஏற்கனவே இந்த பாடலை பாடியவர்கள், அவர்கள் மீது தான் இந்த கேள்வியை நம்ம வந்து தார்மீகமா கேட்டாகணும். ஆனா ஐயா கருணாநிதி அவர்கள் இத்தனை முறை இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு, அப்ப அவருக்கு அந்த நோக்கம் இருக்கா அப்படிங்கிற கேள்வியை தான் நீங்க கேட்கணும்.
ஏற்கனவே 2 முறை அவதூறு வழக்கு, இது 3வது முறை அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ரொம்ப கவனமா பேசணும் இல்லையா? கவனத்தை தாண்டி ஒரு ஒரு எல்லையை தாண்டி நம்ம ஒவ்வொரு முறையும் பேசிட்டு ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கு முன்னாடி போய் நிக்கிறது சரியா இருக்குமா?
இல்லை, இன்னைக்கு திமுகவினுடைய டார்கெட்டாக வந்து அண்ணன் saattai Duraimurugan இருக்கிறார்கள் வேணா சொல்லலாம். யாருமே பேசல. அப்படி எத்தனை பேர் பேசியிருக்காங்க? திமுகவை சார்ந்த முதல் டியர்ல இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள்ல இருந்து கடைக்கோடி கேடர் வரைக்கும் அவதூறுக்கும் ஆபாசத்துக்கும் பிறந்தவர்கள் மாதிரி தானே பேசிட்டு இருக்காங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற மூன்றாம் தர பேச்சாளர் என்னென்ன நாராசமான பேச்சுகள் இன்னைக்கு வரைக்கும் வந்து அவர் பேசிட்டு இருக்காரு. அவரை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவீங்க, அவரை கைது பண்ணி திருப்பி இடைநீக்கம் செஞ்சோம்னு சொன்னீங்க. ஆனா திருப்பி அவர் அதே கட்சிக்குள்ள இணைச்சு வச்சிருக்கீங்களே, அதே மாநில பேச்சாளரா வச்சிருக்கீங்களே. அவர் பேசாத பேச்சுகளா? அவர் பேசுறதெல்லாம் நம்ம இங்க ஊடகத்துல உட்காந்து பேசக்கூட முடியாது அந்த மாதிரி. சரி, அவராக தேர்ட் டியர் ஒரு பேச்சாளர்னு கூட வச்சுக்கோங்க. முதன்மை அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஐயா RS Bharathi அண்மையில என்ன பேசினாரு? நாங்க வந்து உங்களுக்கு போட்ட பிச்சைன்னு பேசினாரு. அது ஏற்புடையதா? அவருடைய மகன் வந்து டாக்டர் படிப்பு படிச்சிருக்காரு. அப்ப அது யார் போட்ட பிச்சைன்னு நம்ம கேட்கலாம் இல்லையா? அப்படி ரொம்ப கேவலமான, இன்னும் சொல்ல போனா ஐயா தயாநிதி மாறன் அவர்கள் குறிப்பாக தொடர்ச்சியாக திராவிட கழகத்தினுடைய இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்தை சார்ந்தவர். அவருக்கு கொள்கை புரிதல் எல்லாம் உறுதியாக இருக்கும். ஆனா அவர் என்ன சொல்றாரு? கருத்தியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சியோ இல்லை இங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களோ வடவர்களுடைய வருகையை நம்ம தார்மீகமா எதிர்க்கிறோம், கருத்தியல் ரீதியாக விமர்சிக்கிறோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு? வடவர்கள் வந்தா கக்கூஸ் கழுவுறவங்களா இருப்பாங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப கொச்சையாக அவர் வந்து பொதுத்தளத்துல பேசியிருக்கிறார். அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு கேவலமாக நீங்க காலில் விழுந்து வாக்கு கேட்பீங்க, இல்ல காலுக்கு இடுக்குல போய் கேட்பீங்கன்னு சொல்லி அதெல்லாம் நம்ம பேசலாமான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கொச்சையாக பேசக்கூடிய தளத்துல இருந்து திமுகவினர் இருந்திருக்கிறாங்க. அவர்கள் மீதெல்லாம் இந்த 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 ஒடுக்குமுறையோ இல்லை இந்த மாதிரியான வழக்கோ சட்டமோ எது ஒன்றுமே பாயாது அப்படிங்கிறது தான் கடந்த காலம் நமக்கு உணர்த்துது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆட்சியும் அதிகாரம் கையில இருந்ததுன்னா நாங்க என்ன வேணாலும் செய்வோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக திமுக வந்து விளங்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
இப்போ நேற்றைய பேட்டியில வந்து சீமான் அவர்கள் பேசும்போது வந்து அங்க இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் வருண் ஐபிஎஸ்னு நினைவு, அவரை வந்து பெயரை குறிப்பிட்டு அவருக்கு இந்த 4 சாதிகள், அவருக்கு ஒரு சாதிய வெறுப்பு மனநிலை இருக்கு அப்படின்லாம் சொல்றாரு.
இல்ல, இப்போ ஒரு தலைவராக இருக்கிறவருக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வரலாம், அவருக்கு வந்து நிறைய நெட்வொர்க்ஸ் இருக்கலாம். அப்போ ஒவ்வொருத்தவங்க எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கறத ரொம்ப ஆழமா கவனிக்கக்கூடியவராக இருக்கலாம். இதுக்கும் இருக்கலாம், வாய்ப்பு இருக்குங்கிறது தான் என்னுடைய பதிலா இருக்கு. அண்ட் இன்னைக்கு சாதிய கொலைகளோ இல்ல சாதிய சீண்டல்களோ இல்ல சாதிய சிக்கல்களோ ஊர்கள்ல இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? இருக்கதானே செய்யுது.
ரைட். ஆனால் அது படிச்சு நல்லபடியான ஒரு பதவியில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் மேலே நம்ம ஒரு சாதிய குற்றச்சாட்டை வைக்கிறோம்.
அவர் இல்லைன்னு மறுக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். அதுக்கு இல்லைன்னு மறுக்கட்டும், நம்ம இல்லைன்னு பேச தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய என்ன சொல்றது ஒவ்வொரு நிகழ்வுகளும் அதை அப்படி உணர்த்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
இல்லை, அதுல ஒரு முரண்பாடு இருக்கு. ஒரு இடத்துல வந்து வருண் ஐபிஎஸ்னுடைய நண்பர் ரத்தீஷ், அவரும் பேட்ச்மேட் அப்படின்னு சொல்றாங்க. அதோட சேர்த்து உதயநிதி அவர்களும் கனெக்ட் பண்றாங்க. அப்போ உதயநிதி சொல்லி இது நடந்ததா அல்லது சாதியின் காரணமாக நடந்ததா?
வாய்ப்பு இருக்கும். ஏன் அப்படின்னா சகோதரர் ரத்தீஷ் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ரெண்டு பேரும் வந்து நெருங்கிய நட்புகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பொதுவெளியில பேசுறாரு அப்படின்னா பின்னாடி டேட்டாஸ் இல்லாமலோ இல்லை அதற்கான ஆதாரங்கள் இல்லாமலோ பேசியிருக்க மாட்டாரு அப்படிங்கிறது ஒரு பார்வை. கண்டிப்பா அதுக்கு இருக்கக்கூடிய எஃபெக்ட்ஸ் இல்லை அதுல நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை அதோடைய தகவல்கள் தெரிஞ்சுதான் அவர் வந்து பேசியிருப்பாருன்னு தோணுது.
இப்போ எல்லாத்தையும் தாண்டி நேற்று வந்து இந்த பாடலை வந்து சமூக வலைத்தளத்துல ரொம்ப தீவிரமாக வந்து உங்க கட்சியினர் பரப்புறாங்க. இது வந்து சரியா? முதல்ல ஒரு இறந்து போன ஒரு தலைவரை வந்து இந்த மாதிரி மாண்பு இல்லாம பேசக்கூடாதுன்னு சீமான் அவர்களே முன்பு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சில ஊடகங்கள் வந்து அதை நினைவுபடுத்துறாங்க. அப்படிங்கிறப்போ அந்த மாண்பையும் மீறி நேற்று வந்து சீமான் அவர்கள் பாடுறாரு. பாடின உடனே அது இப்போ சமூக வலைத்தளங்கள்ல தீயாக பரவுது. இது தேவையா?
இல்ல, அது பாடலை இவ்வளவு தூரம் நீங்க ப்ரொமோட் பண்ணதுக்கு காரணம் திமுக கிட்ட தான் ஏன்னு கேட்கணும். அது ஒழுங்கா யாரோ ஒரு 4 செவத்துக்குள்ள 4 பேர் பாடிட்டு போயிருந்தாங்க. இத்தனை ஆண்டுகள் அதிமுக மேடைகளும் பல மேடைகள்லையும் ஒழிச்சிட்டு இருந்த பாடல் இவ்வளவு தூரம் அது வந்து ப்ராமினெண்டா ஒரு பாப்புலர் ஆச்சான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு சீண்டி விட்ட மாதிரி சொரிஞ்சு விட்ட மாதிரி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி கிட்ட வந்து இதுக்காகண்டி ஒரு வழக்கை போட்டு ஒரு சட்டத்தை போட்டு அவ்வளோ ஜாப்லெஸ்ஸா இருக்கிறாங்களா இந்த மற்றவங்கெல்லாம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தான் திமுகவை சார்ந்தவங்க இவ்வளோ ஜாப்லெஸ்ஸா இருக்காங்களா, எதுக்கு வழக்கு போடலாம், இதுக்கு போய் வழக்கு போட்டிருக்காங்களேங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் நமக்கு காட்டுது. இன்னைக்கு அதை பாப்புலர் ஆக்கியிருக்க காரணமே வந்து திமுக அப்படிங்கிறது தான் நம்ம இதுல இருந்து பார்க்கணும்.
இதுல வந்து திமுகவுடைய அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. அது என்னன்னா, சாட்டை துரைமுருகன் அவர்களை வந்து பழிவாங்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணமோ அல்லது முடக்க வேண்டும் என்கின்ற எண்ணமோ தமிழ்நாடு அரசுக்கெல்லாம் கிடையாது. சாட்டை துரைமுருகன் பேசுனதை நீங்க வந்து அந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவர் வந்து எவ்வளவு கொச்சையாக பேசியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு.
அவருக்கு ஒரு தடவை நம்ம வந்து திமுகவை சார்ந்தவர்கள்லாம் எப்படி பேசுறாங்கன்னு போட்டு காமிக்கணுமோ அப்படிங்கிற ஒரு பார்வை தான் எனக்கு இருக்கு. நான் ஒண்ணு கேட்கிறேன், சமூக ஊடகத்துல ஒரு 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 யாராவது ஒருத்தவங்க ஒரு போஸ்ட்டை போட்டோம் அப்படின்னா, குறிப்பா தமிழ் தேசிய தளத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணும் யாரோ ஒருத்தவங்க ஒரு போஸ்ட்டை போட்டா அதுக்கு பின்னூட்டத்துல வந்து எவ்வளவு பேர் திமுகவை சார்ந்தவர்கள் வாந்தி எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லா நம்மளுக்கு தெரியும். அவங்களுடைய வன்மத்தை எல்லாம் டிஸ்போஸ் பண்றதுக்கான ஒரு குப்பை தொட்டி மாதிரி ஒரு சமூக ஊடகத்தை பயன்படுத்தக்கூடிய ஒருத்தவங்க தான் வந்து இப்ப திமுகவினரா இருக்காங்க. ஒட்டுமொத்த கூடாரமே அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாருக்கும் வந்து இப்படிதான் வந்து என்ன சொல்றது, அவங்களுடைய தலைவர்கள் வழி நடத்துனாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு பிறக்குது. அப்படி எல்லாருமே அதற்கு அடையாளமாக இருக்கும்போது, எல்லா அமைச்சர் பெருமக்கள்ல இருந்து கடைக்கோடி கேடர் வரைக்கும் ஒரே மாதிரியான மனநிலையில இருக்கும்போது எங்களை பார்த்து விமர்சிக்கும் போது என்ன தோணுது அப்படின்னா, ஒரு விரல் நீங்க மத்தவங்களை காமிச்சு நீங்க பிழை சொன்னீங்க அப்படின்னா மீதி 4 விரலும் உங்களை நோக்கி தான் பாயுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சாக்ரடீஸ் அவர்கள் குறிப்பிடுகிறார், தன் குறை பார்ப்பவன் முழு மனிதன், பிறர் குறை பார்ப்பவன் அரை மனிதன் சொல்றார். அந்த மாதிரி முதல்ல உங்க முதுகுல இருக்கக்கூடிய அழுக்குகளை பாருங்க. நீங்க தான் இந்த ஆபாசத்துக்கும் கொச்சையான பேச்சுகளுக்கும் முன்னோடிகள் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றது, ராணுவ கட்டுப்பாடுன்னு சும்மா எல்லாம் சொல்லலை. இங்க இருக்கக்கூடிய கட்சிகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி அவ்வளோ ஒழுக்கமான, பெண்கள்னா பெண்களை எப்படி நடத்த வேணும், ஒரு கூட்டம்னா அந்த கூட்டம் எப்படி நடக்கணும், ஒருத்தவங்க எப்படி நாகரீகமா பேசணும், ஒருத்தவங்க எப்படி அணுகணும் அப்படிங்கிற அத்துணைக்கும் உதாரணமாக நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வழங்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் ஒழுக்க கட்டுப்பாடோடு செய்து கொண்டிருக்க கட்சியை பார்த்து நீங்க விமர்சிக்கிறது இல்லை எங்களை சீண்டுவது என்பது நாங்க பார்த்துட்டு அமைதியா கடந்து போவோம், நாங்க பாட்டில் நீங்க சொல்லிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கோங்கன்னு நாங்க பாட்டில் பேசாம இருப்போம்லாம் நினைக்காதீங்க. எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை இருக்கதான் செய்யும்.
நிறைவான கேள்வி என்னன்னா, நேற்று வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு, மற்றொரு பக்கம் அண்ணாமலை உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. அதனால அப்போ திமுக உங்களுக்கு பகை, அதிமுகவும் பாஜகவும் உங்களுக்கு நட்பாகிவிட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு களத்துல வந்து நியாயம்னா நியாயம். இன்னைக்கு ஒரு பிரச்சனை, அதுக்கு தார்மீகமா நம்ம வந்து அதுக்கான குரல் கொடுக்கணும் அப்படின்னா அது எப்படியா இருந்தாலும் நம்ம குரல் கொடுத்துருக்கோம். ஏன் ஐயா ஆ ராசா அவர்கள் ரொம்ப கொச்சையான வார்த்தையெல்லாம் பயன்படுத்திருக்காரு, பிறகு அதை பின்வாங்கியிருக்காரு, மன்னிப்பு கேட்டிருக்காரு. அப்ப அவர் மன்னிப்பு கேட்டார், அதை பத்தி பேசாதீங்கன்னு சொன்ன இடத்துல இருந்தவர் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். அப்படி இன்னைக்கு களத்துல யாரு உண்மையும் நேர்மையா இருக்காங்களோ, இல்ல யாரு என்ன மாதிரியான கருத்துக்கள் பதிவு செய்யறாங்களோ அது உண்மையா இருந்தது, அது நியாயமா இருந்ததுன்னா அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறோம். இல்ல அது அநாகரிகமாக இருக்கு, அநீதியாக இருக்கு அப்படின்னா அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். அப்படியான ஒரு நிலைப்பாட்டை நாம் தமிழர் கட்சி எப்போதும் எடுத்திருக்குது. இன்னைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இல்ல ஐயா ஜெயக்குமார் அவர்களோ நம்மளுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அது அரசியல் நகர்வாக இருந்தாலும் அது ஒரு தார்மீகமான எங்களுக்கான ஒரு ஆதரவாக படுது, அது வரவேற்கிறோம். அதே மாதிரி கருநாகராஜன் அவர்கள் வந்து அம்மையார் ஜோதிமணி அவர்கள், காங்கிரஸை சார்ந்த ஜோதிமணி அவர்களை வந்து ரொம்ப கேவலமாக விமர்சிச்சத போது அது ரொம்ப ரொம்ப தவறு அப்படிங்கிறத சொல்லி பேசியது வந்து எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான். அப்படி இன்னைக்கு இந்த களத்துல பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அநீதி, அது தவறு, அது பிழை என்றால் அதற்கு தார்மீகமாக குரல் எழுப்பியவர்களாக நாம் தமிழர் கட்சியினர் இருந்திருக்கிறாங்க. அதனால அப்படி செய்பவர்களை நம்ம எப்பவுமே வரவேற்போம், ஆதரிப்போம்.
எங்களோட நீங்க நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.